அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது குன்றத்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அல்லது குன்றத்தூர் முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் சுப்பிரமணிய சுவாமி. கோயிலோட தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் சரவண பொய்கை, சிவாகமம் பூஜை. இக்கோயிலோட தல சிறப்பு என்னன்னா, திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையுடன் மட்டும் வடக்கு திசை நோக்கி காட்சி தருகிறார். ஆனால் இத்திருத்தலத்திலோ முருகன் வள்ளி தெய்வானை இருவருடன் வடக்கு நோக்கி இருக்கின்றார். இந்த கோயிலில் பெருமளவு திருமணம் நடக்கும். கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இங்கே வந்து முருகனை வேண்டிக்கிட்டு போனால் நிச்சயம் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஜாதகத்தில் பிரச்சனை, திருமண தடை உள்ளவர்கள், அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்றவங்க அதிக அளவில் வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டு போகிறாங்க. திருமண தடை உள்ளவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போனால் நிச்சயம் அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்குது. அப்படி அவங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடந்துருச்சுன்னா நேர்த்தி கடனாக முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்கிறாங்க. தலை பெருமை சொல்கிறேன், எண்பத்தி நான்கு படிகள் கொண்ட குன்றின் மீது அமைந்த கோயில் இது. இந்த கோவிலில் முருகன் சந்நிதிக்கு நேரே நின்று பார்த்தால் முருகன் மட்டுமே தெரிவார். வள்ளி தெய்வானையை காண முடியாது. சந்நிதிக்கு இடப்புறம் அல்லது வலப்புறம் நின்று பார்த்தால் முருகனை வள்ளி அல்லது தெய்வானை ஆகிய இருவரில் ஒருவருடன் சேர்ந்திருக்கும்படிதான் தரிசிக்க முடியும் வகையில் சந்நிதி அமைக்கப்பட்டிருக்கிறது. முருகன் சந்நிதி முன்புள்ள துவாரபாலகர்கள் இருவரும் முருகனைப் போலவே கையில் வஜ்ரம் சூலம் வைத்திருக்கின்றனர். சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் செய்த விபூதியையே பிரசாதமாக தருகின்றனர். கந்த சஷ்டி விழா இங்கு எட்டு நாட்கள் நடக்கிறது. ஆறாம் நாளில் சூரசம்ஹாரம், ஏழாம் நாள் வள்ளி திருமணம், எட்டாம் நாளில் தெய்வானை திருமணம் நடக்கிறது. பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார் இவ்வூரில் அவதரித்தார். இவருக்கு மலை அடிவாரத்தில் தனி கோயில் இருக்கிறது. குன்றுடன் அமைந்த ஊர் என்பதால் இத்திருத்தலம் குன்றத்தூர் முருகன் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. மலைப்பாதையின் நடுவே வலஞ்சுழி விநாயகர் சந்நிதி இருக்கிறது. சேக்கிழார் குரு பூஜையின் போது முருகன் மலைக்கோயிலிருந்து கீழே உள்ள சேக்கிழார் கோயிலுக்கு சென்று காட்சி கொடுக்கும் வைபவம் நடக்கிறது. இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, கார்த்திகை தீபம், பங்குனி உத்திரம், தைப்பூசம் இதெல்லாம் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க இந்த கோயிலில். இந்த கோயில் சின்ன மலை தான் இது.
படிக்கட்டும் ஒரு எண்பத்தி ஒம்பது படிக்கட்டு தான். நம்ம ஏறுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அப்படியே இல்லைனாலும் வண்டி கொஞ்சம் மேலே போகிற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் உண்டு இங்கே. இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். கூட்டம் நிறைய கூட்டம் வரும். தினமுமே கூட்டமாக தான் இருக்கும். இந்த கோயில் டெய்லியுமே விசேஷமாக தான் இருக்கும். நம்ம எப்போ வேணால் இந்த கோயிலுக்கு போகலாம். இந்த கோயில் போய் நம்ம சுவாமிக்கிட்ட என்ன வேண்டுறோமோ நம்ம வேண்டுறதை வேண்டியபடியே நமக்கு தருவார். உங்களுக்கு ஜாதகத்தில் கல்யாண பிரச்சனை, எந்த பிரச்சனை, எந்த தோஷம் எதுனாலும் முருகன்கிட்ட போய் வேண்டிக்கலாம். நம்ம முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு வந்தோம்னா, நம்ம குறைகளை சொன்னோன்னா முருகன் அதை நமக்கு நிச்சயம் தீர்த்து வைப்பார். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க கூட பெருமளவில் வந்து இங்கே முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு சீக்கிரமே அவங்க ஜாதகத்துக்கு ஏற்றாற்படி அவங்களுக்கு வரன் அமையுது. பல பேர் வந்து வேண்டிக்கிட்டு போய் அவங்களுக்கு கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கு நேர்த்தி கடன் செஞ்சுட்டு போகிறாங்க. நேர்த்தி கடனாக முருகனுக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. தல வரலாறு சொல்கிறேன். திருப்போரில் அசுரர்களுடன் போரிட்டு வென்ற முருகப்பெருமான் சாந்தமாகி திருத்தணிக்கு சென்றார். வழியில் அவருக்கு சிவபூஜை செய்ய எண்ணினார். இங்கு ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜித்தார். அப்பொழுது இக்குன்றில் சிறிது நேரம் சிவனை வேண்டி தியானித்து விட்டு சென்றார். பிற்காலத்தில் இப்பகுதியை குலோத்துங்க சோழ மன்னன் ஆட்சி செய்தபோது குன்றின் மீது முருகனுக்கு கோயில் கட்டப்பட்டது. முருகனால் பூஜிக்கப்பட்ட சிவன் மலை அடிவாரத்தில் கந்த ஈஸ்வரர் என்ற பெயரில் தனி கோயிலில் மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். கந்தனால் வழிபட்டவர் என்பதால் இவருக்கு கந்த ஈஸ்வரர் என்று பெயராயிற்று. திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையுடன் மட்டும் வடக்கு திசை நோக்கி காட்சி தருகின்றார் முருகன். ஆனால் இத்திருத்தலத்திலோ முருகன் வள்ளி தெய்வானை இருவருடன் வடக்கு நோக்கி இருக்கின்றார். நம்ம என்ன நினச்சி முருகன் கோயிலுக்கு போய் முருகன்கிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்கிறோமோ அந்த கஷ்டத்துக்கு நிச்சயம் நமக்கு ஒரு தீர்வு தருவார் முருகன். இது பக்தர்கள் பல பேர் உணர்ந்த விஷயம்தான். கோயிலில் கால் எடுத்து வைக்கும்போதே, படியில் கால் எடுத்து வைக்கும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு வந்துடும். முருகனை போய் நம்ம பார்க்கும்போது நம்ம மனசில் இருக்க கவலையெல்லாம் மறைஞ்சி அப்படியே மனசில் சந்தோஷம் வந்துடும். நம்ம மனசு குறைகளை எல்லாமே முருகன்கிட்ட நம்ம சொல்லிட்டோன்னா நிச்சயம் அந்த குறையெல்லாம் அவர் நம்ம மனசுலேருந்து போக்கிடுவார். முருகப்பெருமான் கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு துர்கை ஆகிய மூர்த்தங்கள் உள்ளன. கோவிலின் பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, பைரவர், நாகர், நவகிரகங்கள் சந்நிதி ஆகியவை உள்ளது. குழந்தைக்காகவும் இந்த கோயிலில் வந்து சுவாமி கிட்ட பல பேர் வேண்டிக்கிறாங்க. அரச மரத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை பண்ணுறாங்க.
பிரார்த்தனை பண்ணிவிட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் குழந்தையோட எடைக்கு எடை பழம், சர்க்கரை, வெல்லம் கொடுக்குறாங்க. இது இங்கே முக்கியமான பிரார்த்தனையாக இருக்குது. முருகன் அவங்களுக்கு குழந்தை வரம் அருள்கின்றார். குன்றத்தூர் முருகன் கோயில் போகிறவங்க பக்கத்துலேயே உள்ள கந்தீஸ்வரர் திருக்கோயிலும் போயிட்டு வாங்கங்க. அது முருகனால் வழிபட்ட சிவபெருமான் திருத்தலம். இந்த கோயிலை பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்க சோழன் கட்டியிருக்காரு. சென்னைக்கு சுற்றி பார்க்க வரவங்க கண்டிப்பாக குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு வருவாங்க. ஏன்னா இங்கே சுவாமி சின்ன மலை தான், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமி. நம்ம என்ன வேண்டுறோமோ நமக்கு வேண்டியதை வேண்டியபடியே அருள்வார் இந்த முருகன். இங்கே வந்து வேண்டிக்கிட்டவங்க நிறைய பேர் கல்யாணம் அவங்களுக்கு கூடிட்ட உடனே குன்றத்தூர் முருகன் கோயில்லையே திருமணத்தை வச்சுருவாங்க. கல்யாணத்துக்கு ரொம்ப விசேஷமான கோயில் இது. பல பேர் வந்து இங்கே சுவாமியை வேண்டிக்கிட்டு திருமண தடை உள்ளவங்க, ஜாதகத்தில் கோளாறு உள்ளவங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, ஏதோ ஒரு விஷயத்தால் கல்யாணம் கூடி தடைப்பட்டிருக்கும், அது மீண்டும் நடக்கணுன்றவங்க எல்லாரும் வந்து இங்கே முருகனை வேண்டுவாங்க. தடைப்பட்ட கல்யாணம் திரும்ப கூடிட்டவுடனே இங்கே குன்றத்தூர் முருகன் கோயில்லையே கல்யாணமும் வச்சுடுவாங்கங்க. இங்கே கல்யாணத்துக்கு மிகவும் விசேஷமான கோயில் இது. இங்கே மலை மேலே இருந்து வியூ பார்த்தோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எண்பத்து நாலு படிகள் கொண்ட கோயில் இது. இந்த படி ஈஸியாக தான் இருக்கும் மேலே நடந்து போகிறதுக்கு. இந்த படியில் நடக்க முடியாதவங்க வண்டியிலேயே மலை மேலே போகலாம், அதுக்கும் வழி இருக்குது. யாரும் படியில் ஏறி தான் நம்ம போகணும், நமக்கு வயசாயிட்டு நம்மளால் முடியலையே, நம்ம எப்படி படி ஏறுறதுலாம் நினைக்க வேண்டாம். இங்கே ஆட்டோ இல்லை கார் எது மூலியமாகவும் மலை மேலேயே ஏறலாம். ரொம்ப விசேஷமான நாட்களில் மட்டும் வண்டியில் போகிற வழியை வந்து தடை செஞ்சுருப்பாங்க. மற்றபடி எல்லா நாளும் வந்து நம்ம வண்டியிலேயே மேலே மலை மேலே போகலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக குன்றத்தூர் முருகன் கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போங்கங்க. மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். பல பேர் சொன்ன உண்மை இது. அவங்க என்ன வேண்டுறாங்களோ வேண்டியது வேண்டியபடியே அருள் புரிவார் முருகன். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க, அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்ககிட்ட நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்மளால் நிச்சயம் செய்ய முடியும், நம்ம செஞ்சு வரணும். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டு நம்ம வீட்டு வாசலில் ஏதோ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோன்னா விலங்குகளும் பறவைகளும் அந்த தண்ணியை குடிப்பாங்க. இது நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான், அதை நம்ம நிச்சயம் செய்யணும். எல்லாம் நன்மைக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்ம நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல முருகனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். அருள்மிகு மாங்காடு காமாட்சி அம்மன் திருக்கோயில், அருள்மிகு வெள்ளீஸ்வரர் திருக்கோயில், அருள்மிகு வைகுண்டநாதர் திருக்கோயிலோட பதிவும் நம்ம சேனலில் நம்ம போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.